போயிருப்பான், இல்லை வீட்டில் உட்காந்து ஃபோன் நோண்டின்னு இருப்பான். சரி, நம்ம எல்லாம் ப்ரேயர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லாம் முட்டி போடுங்க பார்க்கலாம்.
சரிக்கா.
யார் ப்ரேயர் பண்ணுறீங்க? துவக்க ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் கண்ணு முன்ன, யாரும் கண்ணை திறக்கக்கூடாது, சரியா?
ஜெபம். என்னை அதிக அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இப்படி வச்சிங்க இப்படியா போதும்.
சண்டே கிளாஸுக்கு நிறைய பேர் வர உதவி செய்யுங்க ஆண்டவரே. சண்டே கிளாஸுக்கு நிறைய பேர் ஆசீர்வாதிங்க. பாட போகிற பாடலேருந்து முடிவு ஜெபம் நல்லா பண்ணுவாங்க. நீரே பொறுப்படுத்தும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
ஆமீன். எல்லாரும் உட்காரலாமா? சரி, வசனம் போன வாரம் அக்கா சொல்லி கொடுத்தேன்ல, யார் சொல்கிறீங்க அந்த வசனத்தை? நீ சொல்கிறியா? ஆ சொல்லு. எல்லாருமே சொல்லணும். உங்களெல்லாம் கேட்கல அப்படின்றக்காண்டி என்ன பண்ணக்கூடாது, ஐயோ இந்த அக்கா கேட்கல நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது, ஓகேவா? நீங்களும் எல்லாருமே சொல்லணும். இப்போது ஹர்லின் சொல்லு, ஓகேவா?
உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவராகிய தேவனிடத்தில் கேட்கக்கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். யாக்கோபு 1:5.
வெரி குட், கிளாப் பண்ணலாமா? நீங்களும் அதே மாதிரி என்ன பண்ணோம், வசனம் சொல்லணும், ஓகேவா? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா?
இவ வேற எப்ப பார்த்தாலும் பெரிய பெரிய வசனமா சொல்லினே இருக்கிறா.
இன்னைக்கு ஒரு நம்ம கதை பார்க்க போகிறோம், ஓகேவா? பைபிளில் இருக்கிற ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். எத்தனை ஆடு இருந்ததுன்னா 100 ஆடு இருந்தது. எத்தனை ஆடு? 100 ஆடுல ஒரு ஆடு காணாமல் போச்சுன்னா மேய்ப்பன் என்ன பண்ணுவாங்க?
போற நீ போற.
தேடுவாங்களா, தேட மாட்டாங்களா?
சரி போற.
அக்கா ஹரிஷ் போறாங்க, ஹரிஷ் போறாங்க.
டேய் ஹரீஷ், எங்கடா போற? டேய் வா, சண்டே ஸ்கூல்ல உட்காரு வா.
கோ போக்கா கோ விடுக்கா கோ.
ஏன்டா தள்ளுற கையை பிடிச்சி? ஒரு 5 நிமிஷம் உட்கார்றா, ஒரு 5 நிமிஷம் உட்கார், நான் கதை சொல்றேன், கதை கேட்டுட்டு போகலாம். இங்க உட்கார் வா, உட்கார்.
யாரா இது சும்மா போகணும்.
சரி, கதை கவனிங்க பார்க்கலாம். யாரும் என்னையும் பார்க்கக்கூடாது, ஓகேவா?
கதை வேற சொல்லு நல்லா கூட இருக்காது போல கேனமா.
சரி, 100 ஆடுல 99 ஆடு தான் இருந்தது.
வேற கதை வேற சொல்லி டென்ஷன் ஏற்றுதேடா.
எத்தனை ஆடு காணாம போச்சு? ஒரு ஆடு காணாம போயிடுச்சு.
ஆடு
மேய்ப்பன் தேடுவாங்களா, தேட மாட்டாங்களா?
யாரா
தேட மாட்டாங்க.
ஏன் தேட மாட்டாங்க?
ஒரு ஆடு தானக்கா காணாம.
இது வேற சும்மா கதை வேற ஆடுதுன்னு.
ஒரு ஆடு தான் காணாம போச்சு. ஆனா அந்த மேய்ப்பன்னு யாரை தேடி, எத்தனை ஆடு தேடி போனாங்க? அந்த ஒரு ஆடு தேடி தான் போனாங்க, ஓகேவா? இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கற்றுக்குறோன்னா, காணாம போன ஆடை யார் கண்டுபிடிச்சாங்க?
ஓ வேற சும்மா கதையெல்லாம் சொல்லு நல்லா கூட இருக்காது.
ஏசப்பா கண்டுபிடிச்சாங்க. அது மாதிரி தான் நம்மளும் என்ன பண்ணுவாங்க, யாரெல்லாம் இன்னைக்கு சர்ச்சுக்கு வராமல் போயிருக்கிறாங்களோ, யாரெல்லாம் காணாமல் போன ஆடுலாம் இருக்குதோ அவங்களெல்லாம் யார் கூட்டின்னு வருவா? ஏசப்பா கூட்டின்னு வருவாங்க. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணி முடிச்சுட்டு கிளம்பலாம். எல்லாருக்கும் பசி எடுக்குது தானே? சரி, முடிச்சுட்டு கிளம்பலாமா? எல்லாம் முட்டி போடுங்க பார்க்கலாம். ஹரீஷ் முட்டி போடுறா.
ஓ காலில் கட்டிக்குதுக்கா.
காலில் கட்டிக்குதா? டேய், காலில் கட்டியிருந்தா முட்டி போடக்கூடாதுன்னு ஏசப்பா சொன்னாரா என்னடா?
ஓ வலிக்குதுக்கா.
சரி போடா, உக்கார், உக்காஞ்சே ப்ரேயர் பண்ணு. கண்ணை மூடுறா, கண்ணையாச்சும் மூடு. சரி, ப்ரேயர் பண்ணலாமா? யார் ப்ரேயர் பண்ணுறீங்க? ஆ பண்ணு.
ஸ்தோத்திரம் தகப்பனே.
எல்லாம் கண்ணை மூடுங்க பார்க்கலாம்.
ஏசப்பா, அந்த நாள் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த சண்டே ஸ்கூலுக்கு நிறைய பேர் வர ஆசீர்வதிங்க. கதை, வசனம், பாட்டு எல்லாத்தையும் நீங்கள் ஆசீர்வதிப்போகிற தயவுக்காக நன்றி தகப்பனே. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமேன். எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு வாங்க, பத்திரமா போங்க, சரியா?
ஏய் ஹரீஷ், எங்க அக்காவா?
என்னக்கா?
அம்மாடா,
என்னவா?
அது நீங்க வெளியில என்ன பண்ணிட்டு இருக்க? சரி வா வீட்டுக்கு போலாம்.
மோ விடுமா, உன் குழம்பு கூட நல்லா இருக்காது. நாமா குழம்பு செய்கிறா?
டேய் ஏன் குழம்பு குறை?
மோ நாமா
ஏய் உங்க அப்பாவே கம்முன்னு சாப்பிடுவாரு, நீ என்னடா பேசுற?
மோ சோறு நல்லா இருக்குது, குழம்பு நல்லா இருக்குமா? சத்தியமா போமா. மோ
அப்ப இத்தனை நாள் என்ன தின்ன? சோறு தானே தின்ன.
சோறு தான் மோ குழம்பு நல்லா இருக்கு போமா.
நல்லா இல்ல அது அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. நீ ஏன் சொல்?
மோ போமா, குழம்பு நல்லா இருக்குதுமா. மோ போமா, கடையில் வாங்கி வச்சுக்கோ.
நல்லா இல்லைனாலும் நீ அதை தான்டா சாப்பிட்டாகணும். வா வீட்டுக்கு போல வா.
மோ போமா. மோ
நீ வான்னு சொன்ன. ஒரு அம்மா கிட்டே எப்படி பேசுவியா?
மோ என்னம்மா நீ குழம்பு பிடிக்காது.
ஒரு தாய் கிட்டே எப்படி பேசுவியா? பிடிக்கலன்னா எப்படி வேற எங்க போய் சாப்பிடுவ?
மோ உன் குழம்பு பிடிக்காதுமா போமா.
இவர் அப்படியே சம்பாரிச்சு கிழிச்சிட்டாரு, இப்ப போய் கடையில வாங்கி தின்னுவாரு. எப்படி சொன்னாலும் என் சாப்பாடு தாண்டி. வா வீட்டுக்கு போலாம்.
மோ விடுமா. மோ
எங்க போற?
எங்கே போகிறேன்? சாப்பிட்றதுக்கு தான் கடையில் போகிறேன்.
போ போ போ, நீ போ. வீட்டுக்கு வரவில்ல விஷம் வைக்கிறேன், வா போ.
வெய்மா.
போயிட்டு நீ சீக்கிரமா 5 நிமிஷத்துல வீட்டுக்கு வரல, உனக்கும் விழும். உன் ஃப்ரெண்ட் அந்த யாரு ரோஹிதா கிறிஸ்டோபரா, அவனுக்கும் விழும், பாத்துக்க.
ஆ போமா. சண்டை கிளாஸ் அக்காண்ட இட்டுன்னு போகிறேன்ட்டு.
இவ்வளோ நேரம் ஆச்சு, அந்த பையன் வேற வரவே இல்லை.
மா சோறு போடுமா.
ஏய் அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டியா? இப்பதான்றா பேசிட்டு வந்தேன், பின்னாடியே வந்து நிக்கிறேன்.
பரவாயில்லம்மா, சோறு போடுமா.
என்னமோ கடைக்கு போறேன் வாங்கி சாப்பிட்றேன்னு.
ஓ சோறு போடுமா.
அதெல்லாம் போட முடியாது.
மோ போடுமா.
அவ்வளோ ரோஷமா இருக்கிறவன் கடைக்கு போய் சாப்பிடு, என்கிட்டலாம் கேட்காத.
ஓ போடுமான்ட்டேன்.
போட முடியாதுடா,
ஓ என்ன ஏன் போயின்னே இருப்பேன்.
நீ போயிடு ராசா, தாராளமா போயிடு. நீ போயிட்டுனா பின்னாடியே வந்து தேடுன்னெல்லாம் நினைக்காத.
சரி போடுமா. மோ மோ போடுமா.
தலைவலி விட்டுதுன்னு நினச்சி நான் நிம்மதியா இருப்பேன்.
மோ போடுமா.
என்னை போட்டுதான்.
ஆ பசி அடிக்குது.
ஐயோ என் புள்ள அழகுதான், என்னதான் இப்படி அமக்கலம் பண்ணாலும் என் புள்ள அழகுதான். ஒரே ஒரு புள்ள வேற, என்ன பண்றது? சோறு போட்டு தொலைவோம். என்ன ரசம் ஊத்தட்டா?
எதனா கறி குழம்பு ஊற்று.
நல்லா இல்லைன்னு சொன்னேன், இந்த வாய் தான்றா இவ்வளோ நேரம் நல்லா இல்லைன்னு சொன்னேன்.
சரி போடுமா. மோ
சரி போய் தொலை தின்னு. இப்போ எப்படி நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது.
இது வாயாடா, இது மாத்தி மாத்தி பேசுது பாரு இது வாய்.
ஃபோன் எடுக்கலாமா வேணாவா?
டேய் ஃபோன் கொடு,
வேணாவா? ஓ என்னம்மா?
ஃபோன் கொடு, ஃபோன் பண்ணிட்டு தரணும்.
அம்மா ஒரு 5 நிமிஷம்மா.
டேய் திரா அப்படி குடுறா.
மா மோ மோ போம்மா.
என்ன சர்ச்சிலேருந்து வரும்போதே பிடிக்கின்னு வந்துட்டேன் ஃபோனு.
மா 5 நிமிஷமா போம்மா. மோ மோ 5 நிமிஷமா போம்மா.
5 நிமிஷம்லாம் இல்லை, நீ குடு. இங்கே பாரு ஹரீஷ், ஃபோனும் கைமா இருந்துன்னு வச்சுக்கோ.
மா 5 நிமிஷம் நான் தந்துடுவேன். போ மா போம்மா.
ஒரு தாய் சொல்ல நீ மீறடா.
5 நிமிஷமா.
ஃபோன்லேயே இருந்தேன்னா பைத்தியம் பூச்சின்னு ஓடுவ, அப்படியே ஷர்ட்டெல்லாம் கீழ்ச்சின்னு வருவ,
மோ போம்மா. 5 நிமிஷம் இருக்கிறேன். மா 5 நிமிஷம் இருக்கிறேன் போம்மா. மா ம் மோ போம்மா.
மென்டல் மாதிரி சுத்துவடா. ஃபோன் குத்துரு.
மோ போம்மா. மோ
ஒரு தாயை இப்படி பண்றியே எப்படிடா? கீஞ்சு போன சர்ட்டோட நீ சுத்தல, அதை நான் பார்க்கல. அப்ப நான் உன்னை தேடிலாம் வரமாட்டேன், உன்னை தேடவே மாட்டேன்.
சரி போம்மா. மோ பரவாயில்ல போம்மா. மோ போம்மா. ஆ
உன்னை பெத்ததுக்கு ஒரு 4 பன்னியை பெற்றிருக்கலாம் போல, அது எங்கன்னா பாட்டுன்னு குட்டி போட்டு பெருத்து போயிருக்கும்.
ஓ
உன்னை எதுக்குடா நீ வந்து என் வயிற்றுல பிறந்த?
மோ போம்மா.
சரி, ஃபோன் கொடு.
அஞ்சே நிமிஷமா, அஞ்சே நிமிஷம் நான் தந்துடுறேன்.
நீ ஃபோன்லயே இரு, என்ன ஆகுறன்னு மட்டும் பாரு, அதுக்கப்புறம் என்னை கேட்காத.
சரி, என்ன ஆச்சு என் கையா? டேய் டேய், ஐயோ, டேய் டேய், என்னடா ஆச்சு என் கைக்கு? ஃபோனா போய். ஆ டேய், யாரா இது? கை சும்மா ஆட்டுனுக்குறான். டேய் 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 டேய், யாரா? டேய், புற புற டேய்.
ஹரிஷ், எழுந்துரு, தூங்கினா இருக்க.
ஓ என்னம்மா?
என்னடா பண்ற?
மா
ஃபோன் இங்க இருக்கு, என்ன பண்ற?
மா போம்மா
டேய் இதுரா, ஃபோன் அங்க இருக்குடா, இப்படி பண்ணாதடா.
போம்மா. மா ஒழுங்கா போயிட்டு என்ன தள்ளி அடிச்சுக்குவேன்.
ஐயோயோ, நான் சொன்னது அப்படியே பழிச்சிச்சா?
மா போம்மா.
பைத்தியம் ஆயிட்டியாடா ஹரிஷ்.
மா போம்மா.
டேய், அப்படி பண்ணாத ஹரிஷ், அப்படி பண்ணாதடா, பைத்தியம்னு சொல்றாங்க, அப்படி பண்ணாத.
மா மா போம்மா. ஓ மா மா போம்மா.
என்ன விளையாடுறியா நீ? விளையாடுறியா? அப்படி பண்ணாத, அப்படி பண்ணாதன்னு சொல்றல, அப்படி பண்ணாதடா, அப்படி பண்ண.
மா போம்மா. மா போம்மா.
ஃபோன் அங்க இருக்கு, ஃபோன் அங்க இருக்குடா.
மா போம்மா. மா
என்னடா ஆச்சு? டேய், ஒன்னே ஒன்று ஒன்று பெத்தது பெத்துக்காமே இருந்திருக்கலாம்டா.
மா
ஹரிஷ், ஹரிஷ், அவனை புடிங்களா, அவனை புடிங்க, யாருன்னா புடிங்க, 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 புடிங்க.
என்னை உடையில அடிச்சு போடுவேன்.
ஹரிஷ், இன்னைக்கு பிராக்டிஸ் இருக்கு, வா போலாம்.
ஒழுங்கா போயிட்டு நான்
என்னாச்சு? எங்க இருக்கான் அவன்? சரி சரி, நீங்க பயப்படாதீங்க, நான் போய் பார்த்துக்கிறேன். நீங்க சரி சரி சரி, நான் பார்த்துக்கிறேன், நீங்க பயப்படாதீங்க.
பாத்துக்கோ, உங்களை அடிச்சிட போறான், எல்லாரையும் தள்ளி விட்டு போறான் அவன்.
ஏ ஹரிஷ், ஹரிஷ் என்னாச்சு?
என்னக்கா?
ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க நீ?
ஓ மாதிரி இருக்குதுக்கா.
இங்க பாரு ஹரிஷ், ஏன் உன் கையில எதுவுமே இல்லை, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க நீ?
ஓ ஓ ஓ
இங்க வா, இங்க வா, நம்ம சர்ச்சுக்கு போலாம் வா, நான் உன்னை சர்ச்சுக்கு கூப்பிட்டு போறேன், வா, இங்க வா. ஏன் அப்படி பண்ணாத, நீ வா, சர்ச்சுக்கு போலாம், வா வா, நீ வா, உட்கார், வா, கீழே உட்கார்.
ஓ
என்னாச்சு? ஏன் நீ கை ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க நீ?
தெரியலக்கா, எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
டேய் ஏன்டா எனக்கு பயமா இருக்குடா, அப்படிலாம் பண்ணாதடா.
தெரியலக்கா,
டேய் டேய் டேய், அப்படிலாம் பண்ணாதடா. இங்க பாருடா, ஒரே நிமிஷம் என்ன பாருடா. ஏண்டா சண்டே ஸ்கூலுக்குலாம் தவறாம வருவ, பைபிள் வசனம்லாம் அவ்வளோ சூப்பராக சொல்லுவ.
நானே தெரியலக்கா, சும்மா ஃபோன் பார்த்துருந்தேன் அரை மணி நேரம்.
நீ ஃபோன் பார்த்து பார்த்து தான்டா அப்படி ஆயிட்ட. நீ ஃபோனை பார்க்காத ஹரீஷ், ஃபோன் பார்க்குறத முதல்ல நிறுத்து.
சரிக்கா.
கண்டிப்பாக ஆண்டவர் உன்னை அதுலேருந்து மீட்டு கூட்டுட்டு வருவார், சரியா? சரி வா, நம்ம ப்ரேயர் பண்ணலாம். நான் இந்த ஜபனை உனக்கு நான் தண்ணியில் ஊற்றி கொடுக்குறேன், நீ அதை குடி, ஓகேவா?
ம்
கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா, இந்த மகனை ஆசீர்வதிங்க சுவாமி, ஸ்தோத்திரம் அப்பா. காணாமல் போன அந்த ஒரு ஆடை போல் இந்த மகன் கர்த்தாவே இந்த வேளையிலே உம்மை தேடி வந்திருக்கிறான். கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நீர் மீட்டு கொண்டு உம்முடைய கிருபைகளை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பரிபூர்ண விடுதலை கொடுத்து மகனை ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில், ஆமேன். பத்திரமா போயிட்டு வா ஹரீஷ், அப்படியே பண்ணாத, நீ கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரேயர் பண்ணு ஏசப்பா கிட்ட, சரியா?
சரிக்கா.
கண்டிப்பாக ஆண்டவர் உன்னை எல்லாத்துலேருந்தும் மாற்றுவார்.
சரி சரி ஆயிடுச்சுடா.
வழி தெரிஞ்சோ நான் தொலைஞ்சு போனேன், பாத புரியாம பயந்து நின்னேன். வழி தெரிஞ்சோ நான் தொலைஞ்சு போனேன், பாத புரியாம பயந்து நின்னேன். 100 பேரை தேடி நீங்க போகல, தொலைந்து போன என்னை தேடி வந்தீங்க. 100 பேரை தேடி நீங்க போகல, தொலைந்து போன என்னை தேடி வந்தீங்க. நீர் என்ன மறக்கல, என்னை விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால எங்கிதான் நின்னீங்க. நீர் என்ன வெறுக்கல, தள்ளி தூரம் போகல, கால் கடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க. சிறந்ததெல்லாம் கூட்டத்தில் இருக்க, தரமிழந்த என்னை தேடி வந்தது ஏன்? சிறந்ததெல்லாம் கூட்டத்தில் இருக்க, தரமிழந்த என்னை தேடி வந்தது ஏன்? என்ன தேடுவத நீங்க நிறுத்தல, உங்க அன்புக்கு ஒரு எல்லை இல்ல. என்ன தேடுவத நீங்க நிறுத்தல, உங்க அன்புக்கு ஒரு எல்லை இல்ல. புதிய துவக்கம் எனக்கு தந்தீங்க, உங்க தோளின் மீது சுமந்து வந்தீங்க. நீர் என்ன மறக்கல, என்னை விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால எங்கிதான் நின்னீங்க. நீர் என்ன வெறுக்கல, தள்ளி தூரம் போகல, கால் கடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க.